JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் pudumadam haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மதுரையில் வந்து முஸ்லிம்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. மதுரையில் நாயக்கர்கள் ஆட்சி கேள்விப்பட்டிருக்கேன் நான். பாண்டியர்கள் ஆட்சி, மதுரைனாலே பாண்டியர்கள் தான். ஆனால் மதுரையில் முஸ்லீம்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, இது யாரும் பெரிய அளவில் பேசுவதில்லை அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிந்த வரை மதுரைனா பாண்டியர் தான். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியிலிருந்து கண்ணகியிலிருந்து நிறைய வரலாறு மதுரைக்கு உண்டு. ஆனால் முஸ்லீம்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்கிறாங்க. அந்த முஸ்லீம்கள் யாரு? தமிழ் பேசுகிற முஸ்லீமா, இல்லை முகலாயர்களா, இல்லை இந்த மாலிகபூர் காலத்துல வந்த அந்த ஆட்சியாளர்களா, இல்லை அடிமை வம்சம் அலாவுதீன் கில்ஜினாங்களே அந்த காலகட்டமா, இல்லை முத முத கோரி கஜினினாங்களே அவங்களா? எந்த முஸ்லீம்கள் எந்த சூழ்நிலையில மதுரையில் முஸ்லீம்கள் ஆட்சி செஞ்சாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான, அதே நேரத்தில் அதிகம் பேசப்படாத ஒரு வரலாற்று நிகழ்வு தான். கிட்டத்தட்ட மதுரையில் மட்டும் இந்த சுல்தான்கள், சொல்லப்போனால் பாண்டிய சுல்தான்கள், இவருடைய ஆட்சி காலம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 வருட கால ஆட்சி வந்து மதுரையில் நடந்திருக்கு. இது எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சொல்லப்போனால் நம்ம எல்லாம் எப்படி படிக்கணும்னா வரலாற்றை, வட இந்தியாவிலிருந்து தான் இஸ்லாமியர்கள் தென்னகத்துக்கு வந்தார்கள், அல்லது வட இந்தியாவிலிருந்து வாளால் இஸ்லாம் பரப்பப்பட்டது, இப்படித்தானே படிச்சிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. அந்த வரலாறு என்பது தவறு. சொல்லப்போனால் நீங்கள் வட இந்தியாவில் 7ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் முகமது பின் காசிம் தான் முதல் படையெடுப்பு வரலாற்றை படிச்சிருக்கோம். துருக்கியிலிருந்து முகமது பின் காசிம் கிபி 718 படையெடுத்து வந்தான்.
கோரிக்கெல்லாம் முன்னாடி, கோரி கஜினிக்கு முன்னாடி.
எல்லாத்துக்கும் முன்னாடி முகமது பின் காசிம் தான் உடைய படையெடுப்பு தான் படிச்சிருக்கோம். ஆனால் அந்த படையெடுப்பு என்பது ஆப்கானிஸ்தான் தான், இந்தியா கிடையாது. அந்த ஆப்கானிஸ்தானுக்குள் படையெடுத்து வந்தான், இதுதான் வரலாறு. அவன் டெல்லிக்கு வர்றதுக்கே அவங்களுக்கு 10ஆம் நூற்றாண்டுக்கு மேலே ஆயிடுச்சு ஒன்று. ஆனால் அதற்கு முன்பே தமிழகத்தில் இந்த இஸ்லாமியர்களுடைய வருகை இருந்தது.
ஓ, கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே தமிழ்நாட்டில்
எப்படி வந்தாங்கன்னா வியாபார ரீதியாக வந்தவர்கள் நிறையா. இப்போ இஸ்லாம் வந்து 7ஆம் நூற்றாண்டில் ஆரம்பத்தில் மெக்கால பரவி உலகம் முழுவதும் பரவன சூழலில் தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சுன்னா, சொல்லப்போனால் இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு தான் இஸ்லாம் முதல்ல கடத்தி வரப்பட்டது, எத்தி வைக்கப்பட்டது. எல்லாம் வியாபாரிகளாக வந்தவர்கள். அந்த காலகட்டத்தில் இந்த அரபுக்களை யவனர்கள்னு சொல்லுவாங்க. நிறைய வரலாற்றில் அவர்களை இல்லை, யவனர்கள்னா அரபுகள், அரபு மொழி பேசுபவர்கள் யவனர்கள் சொல்லுவாங்க.
யவனர்கள்னா ரோமன் அரபுகள் தானே. பாண்டியர்களுக்கும் யவனருக்குமான தொடர்பு குறித்து
காரணம் ஏன்னா யவனர்கள் வந்து முத்துக்களை வாங்குவதற்கு வர்றது, அங்க இருக்கின்ற பவளங்களை வாங்குவதற்கு, அதே மாதிரி மிளகு, திப்பிலி இதெல்லாம் வாங்குவதற்கு வருவது, கொண்டு வருவது, இந்த மாதிரி கப்பலில் வந்த வரலாறு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தென்னகத்தில் அழகன் குளத்தில் இன்னும் நம்ம அந்த வரலாற்றை பதிவை பார்க்குறோம். தெற்கே குளச்சல்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேலிக்கட்டில் அரபு, ஏன்னா அரபு அது வந்து கிட்டத்தட்ட இந்த மலையாள கடற்கரை ஓரத்தில் அதிகமான அரபுகள் வந்த வரலாறுலாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இந்த காலகட்டத்தில் இப்படிலாம் இருக்கும் பொழுது இஸ்லாம் என்பது அப்பொழுது ஒன்றும் ஒன்றாக பரவுச்சு. அவர்கள் வருவாங்க, வியாபாரிகளாக வரும்பொழுது இவங்க என்ன வேற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற பார்வை இருக்கும். அந்த காலகட்டத்தில் 4 வர்ணம் தானே இருந்தது. அந்த காலகட்டத்தில் பேசினாங்கல்ல, 4 வர்ணங்கள்.
இவர்களை பார்த்து நாங்களும் முஸ்லீம்கள் மாறியவர்களே அஞ்சாவது வர்ணம்னு சொன்னவங்கள காலம் அது அஞ்சு வண்ண தெரு பத்தி ஒரு புத்தகம்லாம் வந்துச்சு.
ஐந்தாம் வர்ணங்கிறது பஞ்சமர்கள் தான்.
ஐந்தாம் வர்ணம் பஞ்சமர்கள். ஆனால் அஞ்சு வண்ணத்தாருன்னு சொல்லி இஸ்லாமியர்களை இவர்கள் எந்த வண்ணத்தையும் சேர்க்காதவர்கள், இவர்கள் எந்த வர்ணத்திலையும் சேர்க்காதவர்கள் பேச்சுல இருந்துச்சு
இந்த பஞ்சமருங்கிற கான்செப்ட் உருவானதும் இந்து மதத்துல உனக்கு இடம் இல்லை, நீ சாதி நீக்கம் செய்யப்பட்டங்கிற அடிப்படையில தான் அது வார்த்தை வந்தது.
சொன்னாங்கல்ல. அதே போன்றுதான் இந்த இவர்களை பார்த்து இஸ்லாத்திற்கு வந்த அந்த மீனவர்கள், பொதுவாக ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் மீனவர்கள் தான்.
கடற்கரை பகுதியினால.
கடற்கரையில் தான் அவங்கள தான் ரிசீவ் பண்றாங்க. கடற்கரையில வரும்போது பார்க்கும் பொழுது என்னடா முன்னாடிலாம் பார்த்தா வந்து கூத்தும் கும்மாளமா இருப்பான், இப்ப தொழுகிறான், ஒழுக்கமா இருக்கான், கேரக்டரே மாறிடுச்சுன்னு சொல்லும் பொழுது இஸ்லாத்தை அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இப்படி மாறிவிட்டோம் என்று சொல்லுவோம்.
இதெல்லாம் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல.
அந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல மாறது கொஞ்ச நாள்லயே அது நடக்குது.
அதாவது நபிகள் நாயகம் மறைந்து கொஞ்ச நாள்லயே.
சொல்ல போனா அந்த அந்த காலகட்டத்துல வந்து கேலிக்கட்ல வந்து பள்ளிவாசலே வந்துருச்சு. அந்த அந்த இதுல சேரமான் காலத்துல ஒரு பள்ளிவாசல் வந்துருச்சு, அந்த பக்கம் பரவிட்டு இருக்கு. அந்த பரவல் கேரள பகுதியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்குமே அது பரவி இருக்கு கடற்கரை ஓரங்கள்.
கேரள பகுதி தான்.
இது ஒரு பக்கம், இது கொஞ்சம் கொஞ்சமா தான் பரவிட்டு இருக்கு. ஆனால் நான் பேச போறது இந்த 11ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட பிற்கால இந்த சோழர்கள் காலத்துல, பாண்டியர்கள் வந்து ஒரு ஆட்சி செய்கின்ற காலத்துல, இன்னும் சொல்லப்போனா கிபி 1140களில் அப்பொழுது இந்த வியாபாரத்திற்காக வந்த ஒருத்தர் தான் சையத் இப்ராஹிம்னு ஒருத்தர்.
சையது இப்ராஹிம் எங்க, எந்த பகுதியிலிருந்து?
சையத் இப்ராஹிம் மொரோக்கால இருந்து வர்றார்.
ஓகே,
மொரோக்கால இருந்து மெக்காவுக்கு வந்துட்டு மெக்கால இருந்து இங்க வர்றார்.
அவர் அரேபியரா?
அவர் மொரோக்கோ நாட்டை சேர்ந்தவர், ஆனால் அரபு மொழி பேசக்கூடியவர், தேசிய இனம் அரபி.
மொராக்கா. தேசியனா அரபி தான்.
அவர் வியாபார ரீதியாக வர்றார். குதிரை வியாபாரம் செய்து வரும்பொழுது இந்த மதத்தையும் அவங்க என்ன செய்யறாங்க, இயற்கையாகவே பரப்புறாங்க. பரப்பு என்பது சென்ஸ் இந்த மதத்தை நாங்கள் தழுவி விட்டோம், இந்த ஒரு மார்க்கம் இருக்கிறது, இது ஒரு மார்க்கம் என்று சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவர்கள் எங்க வர்றாங்கன்னா இந்த கடற்கரை பகுதியில் வர்றாங்க. காயல்பட்டினம் அது எல்லாமே வந்து துறைமுகம் தானே. அந்த பகுதியில் இருக்கிற காலத்தில் தான் இங்க மதுரையில் வந்து
காயல்பட்டினத்துல 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. இஸ்லாம் வந்துருச்சு.
ஆமா அந்த கட்டத்திலேயே வந்து கொஞ்சம் அதுவும் மீனவர்கள் இஸ்லாமியர்களா இருக்காங்க. அப்போ இந்த மாறவர்ம குலசேகர பாண்டியன்கிற ஒரு மன்னன் மதுரை ஆட்சி செய்கிறார்.
மதுரை ஆட்சி செய்யறாரு.
அவருடைய வாரிசு பார்த்தீங்கன்னா வீரபாண்டியன் ஒருத்தன், சுந்தர பாண்டியன் ஒருத்தன், ரெண்டு பேரும் வாரிசு.
ஆமா.
அவனுங்களுக்கு சண்டை. இந்த மதுரையை பொறுத்தவரை எப்பொழுதுமே எந்த காலகட்டத்திலும் இந்த இந்த வாரிசு சண்டை இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து ஒரு பிரச்சனை ஓடி ஓடி யாராவது ஒருத்தர் ஆட்சிக்கு மாற்றம் ஏற்படும். இந்த வாரிசு சண்டையில் ஒருத்தருக்கு ஆதரவாக இந்த யாரு போறாரு, இந்த சையது இப்ராஹிம் போறாரு. யாராவது ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கணும்ல, நியாயமா அவருக்கு படுது, இவன் தான் நல்லவன் பிடிக்கிறாங்க. சொல்ல போனா அந்த விக்ரம பாண்டியன் ஒருத்தனுக்கு சப்போர்ட்டா பண்றாரு. சுந்தர பாண்டியனுக்கு ஆட்சி பொறுப்பு வந்துருச்சு, வீரபாண்டியன் ஓடி போயிடறான்.
அப்ப வீரபாண்டியனுக்கு ஆதரவா இவர் இருக்காரு.
சுந்தர பாண்டியனுக்கு ஆதரவா இருக்கார், வீரபாண்டியன் ஓடி போயிடறான், ஓடிடுறாரு.
வீரபாண்டியன் ஓடிடுறாரு.
அந்த காலகட்டத்துல ஒரு நன்றி கடனாக, ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான குதிரைகள் படையோட தான் வர்றாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணாங்களேங்கிறதுக்காக இந்த பகுதி ஏர்வாடியிலிருந்து காயல்பட்டினம் பகுதி வரை இந்த கடற்கரை பகுதியை நீங்கள் ஆட்சி செய்து கொள்ளுங்கள், ஒரு குறுகிய ஆட்சி. ஒரு
ஆனா அவர் வந்து வணிகர் தானே?
வணிகர்களா இருந்தாலும் அவர்கள் போர் வீரர்கள். அந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பாங்கன்னா,
ஓகே. இல்ல படையெடுத்து வந்தாங்களா, வணிகம் செய்ய வந்தாங்களா?
படையெடுத்துலாம் வரல.
படையெடுத்துலாம் வரல.
அந்த காலகட்டத்தில் படையெடுத்து வர தேவையில்லை.
ம்.
வணிகர்களா வரும்போதே போர் வீரர்கள் தான் வருவாங்க. எப்படி வந்து இந்த வாஸ்கோட காமா வந்தான், வாஸ்கோட காமா வணிகன் தான். அவன் வந்து எப்படி வந்து அதுக்கு பின்னாடி வந்து கப்பல்ல வந்தான், துப்பாக்கியோட வந்தான். அந்த மாதிரி வணிகர்கள் வந்து பாதுகாப்பிற்கு ஆயுதங்களை வைத்து தான் வர முடியும். ஏன்னா வழியில என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம், அவருடைய செல்வம் கொள்ளையடிக்கப்படலாம். இப்ப இவர்கள் வந்து ஒரு இந்த பகுதியை ஆட்சி செய்து கொள்ளட்டும் அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக அந்த பகுதியை ஆள்வதற்கு கொடுக்குறார். அதுதான் முதல் மன்னராட்சி தமிழ்நாட்டில். 1142ல வர்றாரு. 1195 அவர் 1142க்கு அப்புறம் தான் வர்றாரு. அந்த ஆட்சி வந்து 1195.
ம். சரி.
அப்பொழுது அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேல ஆட்சி எடுக்கிறார். ஒரு 12 வருட ஆட்சி அவர் செய்கிறார். அவரும் மதுரையில் இல்லை, மதுரையில பாண்டியர்கள் ஆட்சி பண்றாங்க.
மதுரையில. ஆ. சரி. இவருக்கு
இவர் வந்து அந்த காயல்பட்டினம் வரைக்கும், அதாவது ஏர்வாடியிலேருந்து கீழக்கரையிலேருந்து ஆரம்பிச்சு ஏர்வாடி, தூத்துக்குடி, அந்த கடற்கரை பகுதி முழுக்க கடற்கரை பகுதி, அந்த பகுதியை ஆட்சி கொடுக்குறாங்க.
தூத்துக்குடி. ஆ. ஓ! ராமநாதபுரத்துல இருந்து தூத்துக்குடி வரையும். ஏப்பா! கொஞ்சம் பெரிய ஏரியாவாச்சே அது. ஆ.
கிட்டத்தட்ட அந்த நிலப்பரப்பை ஆட்சி கொடுக்குறாங்க. அகலம் குறைவு, நீளம் ஜாஸ்தி.
ஆ, ஆ, ஆ.
இப்ப இந்த பகுதியில வந்து அவர் தன்னுடைய ஆட்சியை நிர்வாகம் பண்றாரு, திருமணம் பண்றாங்க. அப்படி வந்தவர்கள் தான் கீழக்கரையில் வந்து அவர்களுடைய சந்ததிகளை இருக்கின்ற ஒரு இடம் வைக்கிறாங்க. இது மாதிரியான ஒரு வாழ்வு முறை. அவருடைய சொல்லப்போனால் அவருக்கு அப்புறம் கூட அவருடைய சகோதரர் ஆட்சிக்கு வர்றார். கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 15-20 வருஷம் ஆட்சி தான். ஆனா இந்த வீரபாண்டியன் காட்டுக்கு ஓடினான்ல, அவன் பெரிய படை திரட்டி வந்து ஒரு யுத்தம் புரிந்து திருப்பி மதுரை ஆட்சியை பிடிச்சிட்டான். இது யார் உதவி பண்ணாங்க? இந்த சையது இப்ராஹிம் தான் உதவி பண்ணாருன்னு சொல்லிட்டு அவருக்கும் வீரபாண்டியனுக்கும் மிகப்பெரிய சண்டை. எங்க நடக்குது? கீழக்கரைக்கு பக்கத்துல ஏர்வாடிங்கிற இடத்துல தான் யுத்தம் நடக்குது. ஏர்வாடியில அங்கதான் அவர் கொல்லப்படுகிறார், அங்கதான் அடக்கம் பண்றார். அவர் தான் ஏர்வாடி தர்கா இன்னைக்கு சொல்லக்கூடிய ஏர்வாடி இப்ராஹிம்.
Okay, okay.
இந்த வரலாறு நீங்க புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு மனநலம், உடல்நலம் பாதிக்கப்பட்டா அங்க தானே போறாங்க. நெறைய இந்துக்களே அங்க தான் போவாங்க.
அதுதான், அது வந்து ஒரு போர்க்களம் நடந்த இடம், ஒரு யுத்தம் நடந்த இடம்.
ஓகே.
அவர் வந்து இஸ்லாத்தை பரப்புவதற்காக வந்தவர். ஒரு ஒரு நிச்சயமாக அவர் ஒரு நல்ல மனிதர் தான், அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. அவர் அந்த வகையில வந்தவர், ஆட்சி செய்தார், கொல்லப்பட்டார். அவரும் அவருடைய படை வீரர்களும் அங்கு கொல்லப்பட்டாங்க. நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. அவர்களுடைய அடக்கஸ்தலம் அந்த பகுதியில் இருக்கிறது. அந்த ஏர்வாடிங்கிற பேரே வந்து எர்பூத்னு சொல்லக்கூடிய இடமாக தான் ஏர்வாடியா மாறிச்சு.
ஏர்வாடி தர்கா. எர்புத்துனா அடக்கத்தலமா?
எர்பூத்துங்கிறது அவர் பிறந்த ஊர், அந்த பேரால் அழைக்கப்பட்டு அவர் ஏர்வாடியாக மாறியதுன்னு சொல்றாங்க.
ஓ! Okay, okay. ம். நம்ம பேச்சு வழக்குல நமக்கு.
இது பேச்சு வழக்குல இது அந்த பகுதி. இதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்க அப்புறம் எந்த இஸ்லாமிய ஆட்சியும் கிடையாது, பாண்டியர்கள் ஆட்சி தான். இந்த காலகட்டத்துல இந்த வழித்தடங்களில் தொடர்ச்சியாக யவனர்கள் சொல்லக்கூடிய அரபுகள் வந்துகிட்டே இருக்காங்க வியாபாரத்துக்கு. அப்படி வந்தவர் தான் ஜமாலுதீன் ஒருத்தர், அரபு நாட்டிலிருந்து வர்றார், பெரிய வணிகர்.
ஆயிரக்கணக்கான குதிரைகளை கொண்டு வரார், பாண்டிய மன்னருக்கு விற்கிறார். பாண்டியருக்கும் இவருக்கும் நெருங்கிய நட்பு ஏற்படுது.
குதிரை வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அந்நியமாச்சே.
அந்நியம் இவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க.
சிந்து சமவெளியில ஆரியர்கள் கொண்டு வராங்க.
ஆனா குதிரையை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அரபுகள்.
ஓகே ஓகே, அங்க அந்த பகுதியில பாகிஸ்தான் அரப்பா மொகஞ்சதாரெல்லாம் இருக்கலாம்.
இங்கிட்டு கொண்டு வராங்க. தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர்கள் அரபுக்கள்.
அரபுகள் தான் குதிரை அறிமுகப்படுத்துறாங்க.
இவங்க தான் குதிரையை அறிமுகப்படுத்துறாங்க. சொல்ல போனா பாண்டிய மன்னர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா யாருக்கு குதிரை தேவைப்படும்? மன்னர்களுக்கு தேவைப்படும்.
அப்ப குதிரை சேர சோழ பாண்டியர்ல பாண்டியருக்கு தான் முதல்ல வருது குதிரை.
பாண்டியருக்கு தான் முதல் இது. சொல்ல போனா குதிரையில் பாண்டியர்கள், அது குதிரை படையா இருந்தது.
நம்ம சோழர்கள்லாம் யானை தான்.
அது மாதிரி தான் இன்னொன்னு சொல்ல போனா பாண்டியருடைய மன்னர்களுடைய அவையில் இஸ்லாமியர்களுடைய குதிரை படையா இருந்தது.
ம்.
அவர்கள் தான் ராவுத்தர் படைன்னு வச்சிருந்தான்.
ஓ,
எத்தனையோ ராவுத்தன், இந்த மாவுத்தன், ராவுத்தன்னா குதிரை வியாபாரி தான், அவ்வளவுதான் ராவுத்தன்.
ராவுத்தர்னா வியாபாரியா? குதிரை வியாபாரி தான். அப்ப 11ஆம் நூற்றாண்டு தான் ராவுத்தருங்கிற பேர் உருவாகுது.
இந்த பேர் உருவாகுது, இந்த குதிரையை வைத்து தான் உருவாகுது.
சரியா.
அப்ப இந்த இவர்களை அரவணைக்கிறார் பாண்டிய மன்னர்.
ம்.
அரவணைத்து இவர்களுடைய வசதி வாய்ப்புகள், தனவந்தர்கள், குதிரை என்பது அவர் உடனே அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. அமைச்சராக வச்சா பக்கத்துல வச்சுக்கலாம்ல, அப்படி நெருக்கமா இருக்கிறார். சொல்லப்போனா அரபு தேசத்திலிருந்து வந்தவர் தான். இங்க அவருடைய வீரர்கள் எல்லாம் திருமணம் பண்றாங்க. இங்க இருக்கின்ற பிற சமூக மக்களோட உறவு, திருமண உறவு கொள்றாங்க.
ஓ ஓ சரி.
அந்த மாதிரியான உறவு ஏற்படுது. ஒரு இஸ்லாமிய மக்கள் வந்து அந்த மக்கள் தொகை பெருகுது. அந்த காலகட்டத்தில் இவர் வந்து அமைச்சராக இருக்கார். ஆனா இருக்கிறது எங்கன்னா காயல்பட்டத்தில் இருக்கார்.
ஜமாலுதீன்.
ஜமாலுதீன் காயல்பட்டத்தில் இருக்கார்.
சரி.
காயல்பட்டத்துல தான் அவருடைய குடும்பம் எல்லாமே இருக்கு. இந்த காலகட்டத்தில் பாண்டிய மன்னருக்கு வாரிசு இல்லை.
ம்.
வாரிசு இல்லை. வாரிசு இல்லைம்போது திருப்பி பிரச்சனை. ஒவ்வொரு தடவையும் பாண்டிய மன்னருக்கு பிரச்சனையே வாரிசு பிரச்சனை தான். அப்பொழுது இங்க இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் வாரிசு பிரச்சனை சண்டையா போயிட்டு இருக்கு. ஒரு தற்காலிகமாக யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்குன்னு சொல்லும்போது ஜமாலுதீன் அரசனாக்குறாங்க.
இந்த அப்படி அப்படி யார் என்ன அரசியல் சூழல் வருது அப்படி?
வாரிசு இல்லை, அக்கா பொண்ணுங்க தங்க பசங்க எல்லாம் சண்டை போடுறாங்க.
வாரிசு இல்லைன்னா?
நாங்க தான் அரசுன்னு சொல்லும் பொழுது
ஓ, அப்ப என் சொந்தத்தை விட நான் உன்னை ஆக்குறேன்னு முடிவு பண்றாரு.
எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, என் சொந்தத்துல எவனும் வேணாம், பொதுவான ஒரு ஆள் ஆட்சி பண்ணட்டும்னு சொல்லிட்டு இவரை கை காட்டுறாங்க. இவர் நியாயமா இருக்கார். இப்படி ஒரு இரு
ஆனா அந்த பாண்டிய மன்னரோட பேரே அந்த தொடர்ச்சியாவே இவர் இருக்காரு. அந்த பாண்டிய அரசினுடைய தொடர்ச்சியா.
பாண்டிய அரசுடைய தொடர்ச்சியாகவே இருக்கார். அப்போ கூட தான் அவர் பாண்டிய சுல்தானாக பேரல, அவர் அந்த பிரதிநிதியா ஆட்சி பண்றார்.
சரி.
இந்த காலகட்டத்துல தான் இப்படி ஒரு சூழல் போயிட்டு இருக்கும்போது தான் இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் mathura பகுதியில ஒரு உறவு ஏற்படுது. ஏன்னா ஆட்சி செய்யறவரே ஒரு முஸ்லீம், ஆனால் மன்னர்கள் மக்களும் படை வீரர்களும் முஸ்லீம் அல்லாதவர்கள் நிறைய இருக்காங்க, உறவு ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் வட இந்தியாவில் யார் ஆட்சி பண்றாங்கன்னா கில்ஜி, அலாவுதீன் கில்ஜிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி பண்றான்.
அடிமை வம்சத்தை உருவாக்கியவர்.
அது ஒரு பெரிய அவன் ஊர் எல்லாம் வளைச்சு போட்டு ஒரு பெரிய ஒரு இது நடத்திட்டு இருக்கான். அந்த காலகட்டத்தில் அலாவுதீன் கில்ஜிக்கு படைத்தளபதியாக இருப்பவன் தான் மாலிக்காபூர்.
இந்த மாலிக் கபூருக்கு வேலையே என்னன்னா, தென்னகத்துல வந்து பெரிய ஆட்சி இருக்கான், வசதி வாய்ப்பு இருக்கு, கொள்ளையடிக்கலாம், நகை பணம் இருக்குன்னு வர்றான். அப்ப பாண்டிய நாடு ஒரு நாடு இருக்கு, இங்க நிறைய வசதி இருக்கு, அடிக்கலான்னு வரும் பொழுது ஒரு யுத்தம் நடக்குது. மாலிக் கபூருக்கும் பாண்டிய மன்னருக்கும் யுத்தம் நடக்குது. அப்பொழுது இந்த ஜமாலுதீன் வந்து மன்னராக இல்லை. அதுக்கப்புறம் இவரே கண்டுபிடிச்சு பாண்டியருடைய வாரிசை மன்னராக்கிறார். நான் இருக்கிறது நியாயம் இல்லை, நான் வந்து மந்திரியாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாரிசாக்குறார். இந்த யுத்தத்தில் அதிகமாக யார் இருக்காங்கன்னா, இங்க இருக்கின்ற யாதவர்கள், மறவர்கள், முஸ்லீம்கள் எல்லாம் ஓரணியில் நின்று அந்த மாலிக் கபூரோட போரிடுறான்.
அந்த இடத்துல எவனும் மதமா இல்லை, நாங்களாம் பாண்டிய நாட்டுக்காரன் அவ்வளவுதான், நீ எவனோ டெல்லிக்காரன்.
எவன் மதமா எல்லாம் பாண்டிய வீரர்கள், அவ்வளவுதான். யுத்தம் நடக்குது. அதுல மாலிக் கபூர் படை விரட்டி அடிக்கப்படுது.
மாளிகை உருப்படியை விரட்டி அடித்ததுல இங்க உள்ள முஸ்லீம்களுக்கும் பங்கு உண்டு. அவன் மதுரைக்காரனா தான் இருக்கான்.
முஸ்லீம்களுக்கும் பங்கு உண்டு. அவன் மதுரைக்காரனா தான் இருக்கான். அதுதான் அதை விரட்டி அடிச்சதுனாலதான் அங்க இருக்கின்ற அந்த அந்த படை வீரர்கள் பிரான்மலை கள்ளர் சமூகம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி, நீ என் மாப்பிள்ளடா மச்சான்டான்னு சொல்லி, நீ என் சியான்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல,
நீ டெல்லிக்காரன், நான் மதுரைக்காரன். ஆமா, வீட்டுல உள்ள பெரியவங்களை சீயான்னு சொல்லுவாங்க,
அந்த அளவுக்கு இன்னைக்கு சியான்னு சொல்றது நெருக்கம் அப்ப ஏற்படுது. அது மட்டும் இல்லாம சுன்னத்து வைபவம் பண்ணுவாங்கல்ல இஸ்லாமியர்கள், இனிமே நான் என் குடும்பத்துல சுன்னத்து பண்றான்னு சொல்லி டிக்ளேர் பண்றான்.
மாறு கல்யாணம்னு சொல்லுவாங்க. அதை
இன்னைக்கும் நீ அப்படி பண்றியா, நீ கருகமணி போடுற வழக்கம் பிரான்மலை கள்ளர் சமூகத்துக்கு உண்டு.
உடனே முஸ்லீம்கள் போட்டுக்கிறாங்க.
நாங்க கல்யாணத்துக்கு போடுறோம்டா, நீ என் மாமன்டா அப்படின்னு போடுறான். இப்படி ஒரு நெருக்கம் ஏற்படுது. அதுக்கப்புறம் மீண்டும் வந்துதான் என்ன செய்யறான், மாலிக் கபூர் படையெடுத்து வெற்றி பெற அது நடக்குது. இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் கில்ஜியோட வம்சம் குறைந்து அந்த யாருடைய வம்சம் வருதுன்னா துக்ளக்குடைய ஆட்சி வருது. கில்ஜியை தோக்கடித்து விட்டு துக்ளக்குகள் வர்றாங்க. அதுல வந்து இந்த துக்ளக் காலத்துல வந்து என்ன செய்யறாங்க, மறுபடியும் படையெடுத்து வர்றான். ஏன்னா ஒரு தரம் படையெடுத்தாங்கன்னா தெரிஞ்சிடல. படையெடுத்து வந்தவன் அந்த காலகட்டத்துல மறுபடியும் பாண்டிய நாட்டுல வாரிசு பிரச்சனை இருந்த காலகட்டம் 1200களில் வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கிறாங்க. அவனுடைய பிரதிநிதியாக ஒருத்தர் உள்ள விடுறாங்க. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜமாலுதீன் ஹசன் ஷா. அவர் முழுக்க முழுக்க உருது பேசக்கூடிய அந்த பகுதியிலிருந்து வர்றார். அது வரைக்கும் வந்து டெல்லியிலிருந்து ஆட்சியே கிடையாது தமிழ்நாட்டுல.
டெல்லியில இருந்து வர்றாரு.
இவர் உள்ள வர்றாங்க. இதனா சொல்லப்போனா அந்த 1310 வர்றாங்க. அந்த காலகட்டத்துல வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஒரு இந்த ஜமாலுதீன் ஹசன் ஷா அவருடைய அமீராக பதவியேற்கார். ஆனா கொஞ்ச காலத்துல இந்த மக்களை பார்த்து விட்டு அவருக்கு பிடிச்சு போய், எனக்கும் அந்த அந்த வட இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் ஒரு தனித்துவமான சுதந்திரமான மன்னர், இனிமேல் நான் பாண்டிய மன்னர்னு அறிவிக்கிறார். இந்த ஜமாலுதீன் ஹசன் ஷா இனிமேல் என்னை நீங்கள் பாண்டிய மன்னர் என்று சொல்லலாம், பாண்டிய சுல்தான்கள் என்று பெயர் மாற்றாங்க.
ஆனா அவர் டெல்லியில இருந்து வந்தவர் தான்.
டெல்லியிலிருந்து வந்தவர் பிடிச்சு போச்சு.
ஆனா பிடிச்சு போச்சு, மதுரை பிடிச்சு போச்சு.
வந்து சேர்ந்து ஒரு சில வருடங்களில்
ஆனா ஆக்கிரமிப்பு செய்தானே வர்றாரு அவரு.
ஆக்கிரமிப்பு தான் வர்றாங்க. இங்க உள்ள மக்களுடைய விருந்தோம்பல், மக்களுடைய சிநேகம், வட இந்தியா மாதிரி தமிழ்நாடு இல்லை, வட இந்தியா மாதிரி பண்பு மிரண்டு போயிடுறான்.
தமிழருடைய பண்பு பார்த்து மிரண்டுறான், இப்படி இருக்காங்க இவங்க.
அது மதுரை, அதான் சொல்லுவாங்க மதுரைக்காரன்டா அப்படின்னு இன்னமும் சொல்றோம்ல, அது மிரண்டு போயிடுறான். ஏன்னா இப்படி அன்புக்கு இப்படி இருக்காங்க.
அன்புனா உயிரை கொடுத்துட்றாங்க. இனிமே எனக்கு வட இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லடா, நான் வந்து பாண்டிய சுல்தான்டா அப்படின்னு டிக்ளேர் பண்றான். இப்படி ஒரு 54 வருஷம் அந்த மதுரையில இந்த பாண்டிய மன்னர் பாண்டிய சுல்தான்கள் ஆட்சி நடக்குது. அதுலதான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கோரிப்பாளையம் பள்ளிவாசல், கோரிப்பாளையம் தர்கா எல்லாம் அந்த வம்சத்துல வந்து அடக்கம் பண்ணவங்க தான். அவர்களுடைய வடக்கு இதுதான்.
அந்த மன்னர்களுக்கு எதிர்ப்பு எதுவுமே இல்லையா?
எல்லாம் ஒண்ணா சேர்ந்துக்கிட்டாங்க. அவர்கள் வம்சம் இன்னைக்கும் வந்து காஜிமார் தெரு, அந்த தெரு, இந்த தெருலாம் இன்னைக்கு நிறைஞ்சிருக்காங்களே, எல்லோரும் மாமன் மச்சான்களாக புழங்கிட்டாங்க. இந்த 54 வருஷ ஆட்சி என்பது இது வரலாற்றுல வந்து பின்னாடி வந்தவங்க திருச்சி சொன்னாங்க, இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, மதமாற்றம் பண்ண வந்தாங்க, எதுக்குமே செய்யல. மிகப்பெரிய ஒரு ஆட்சி. சொல்ல போனா மீனாட்சி அம்மன் கோயிலை புனரமைத்தார்கள் இந்த பாண்டிய சுல்தான்.
ஓ, பாண்டிய சுல்தான்
அதான் முக்கியமானது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அதை புனரமைக்கின்ற வேலையை செய்தவர் இந்த அலாவுதீன் சிக்கந்தர் ஷா. அவருடைய அடக்கத்தலம் தாங்க இந்த கோரிப்பாளையத்தில் இருக்கு. அவரை ஏன் இன்னைக்கும் வந்து அந்த அந்த அடக்க ஸ்தலத்துக்கு
கோவில எப்படி அவங்க மறு நிர்மாணம் செய்யறாங்க?
பணத்தை கொடுத்து நீங்க புனரமைக்கீங்கன்னாங்க இந்த அலாவுதீன் சிக்கந்தர் ஷா. அவர் முக்கியமான ஒரு மன்னராக இருந்தார். அவர் தான் அவருடைய அடக்கத்துல தான் கோரிப்பாளையத்தை உருவாக்கியவர் அவர் தான். அவருடைய உடலை அங்குதான் அடக்கம் பண்ணார்கள். அந்த தான் தர்காவாசம் வச்சிருக்காங்க. எல்லாமே அந்த மன்னர் தான். அந்த அளவிற்கு ஒரு சிநேகமான சமூக நல்லிணக்கம் மதுரை தான் எங்களுக்கு. இன்னைக்கும் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே முஸ்லிம்களும் தமிழர்களும் மாற்று மத சகோதரர்களும் இன்னைக்கு பிரிக்க முடியாது. எந்த ஊருக்கு நீங்க வேணாலும் போகலாம். இன்னைக்கும் அவன் டே அவன் பங்காளிடா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நெருக்கம் மதுரையில் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த 54 வருட இந்த பாண்டிய சுல்தானுடைய ஆட்சி. அதற்கப்புறம் பின்னாடி தான் நாயக்கர்கள் ஆட்சிலாம் பின்னாடி வருது. அதுக்கப்புறம் ஆற்காடு நவாபுடைய ஆட்சிலாம் பின்னாடி வருது. இது வந்து பேசப்படாத மறைக்கப்பட்ட எப்படி வரலாறுனா,
அதாவது பாண்டியர்கள் ஆட்சிக்கு பிறகு ஒரு சுல்தான்கள் ஆட்சி வருது,
பாண்டியருடைய ஆட்சிக்கு பிறகு ஒரு சுல்தானுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து பாண்டியர் ஆட்சி, அதுக்கப்புறம் நாயக்கர் ஆட்சி வருது.
அதுக்கப்புறம் தான் நாயக்கர் ஆட்சி, திருப்பி பாண்டியர் ஆட்சி. ஆமா, அது வாரிசு வீரபாண்டியன், சுந்தர பாண்டியன்.
இதுதான் மாறி மாறி வருது. வாரிசு பறிச்சு திருப்பி வர்றானுங்க, விட்டு கொடுக்குறாங்க, வேற விஷயம். ஆனால் இந்த 54 வருடம் என்பது முக்கியமானது. இந்த பிறன்மலை கள்ளர் சமூகம், இஸ்லாமிய சமூகம், யாதவ சமூகம் முக்கியமா இவர்களெல்லாம் நெருக்கமாக இன்னைக்கும் இருக்கிறதுக்கு காரணம் இந்த 54 வருஷம் ஆட்சி. ஏன்னா எல்லாத்துக்குமே படைப்பிரிவுல வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது. ஒரு அந்த பகுதியே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது தென்னகத்தில் ஒரு சுல்தான்கள் ஆட்சி நடக்குதுங்கிற செய்தி வந்து வட இந்தியாவுக்கு போய்கிட்டே இருக்கு. இதை பார்த்து தான் பின்னாடி ஆற்காடு நவாப்புகள் மற்றவங்க எல்லாம் வர்றாங்க.
அப்ப மதமாற்றம்லாம் நடந்துச்சா?
மத மாற்றம்லாம் நடக்கலைன்னா இந்நேரம் பெரிய அளவு நடந்திருக்கணுமே, மதம் முஸ்லீமா இருக்கணுமே, நடக்கலையே.
மதுரை முழுக்க முஸ்லீம் ஆயிருப்பாங்க.
இன்னைக்கும் 10% 12% தானே இருக்காங்க,
ஆனா இந்த சுல்தான்கள் ஆட்சிக்கும் முஸ்லீம்கள் இங்க வந்ததுக்கும் சம்மந்தம் கிடையாது. இஸ்லாம் இங்க பரவியதுக்கும் தொடரும்.
சம்பந்தமே கிடையாது.
அதுக்கு முன்னாடி இருந்தே இங்க இஸ்லாம் இருக்கு.
அதுக்கு அது சொல்ல போனா அது வந்து பாத்தீங்கன்னா மாலிக் பின் தினார்னு அவர் வரலாற்றையே பேசணும். அது 7ஆம் நூற்றாண்டிலேயே வந்து மாலிக் பின் தினார் ஒருத்தர் வந்து காலிக்கட்டுக்கு வந்து அந்த 3000 வருடங்களுக்கு முன்பே பள்ளிவாசலை கட்டிட்டாங்க, அது வேற. இவர்கள் முழுக்க முழுக்க ஆட்சிக்கு வந்தவர்கள் ஒரு மத நல்லிணக்க ஆட்சியை செஞ்சாங்க, அவ்வளவுதான். அதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் திரிச்சு மறைத்து மதுரையவே இது பண்ணிட்டாங்க. அப்படி பார்த்தால் இன்னைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு புனரமைக்கின்ற வேலையை அவர்கள் செய்யணும், இதெல்லாம் பார்க்கணும். தர்காக்களை உருவாக்குனாங்க, பள்ளிவாசலை செஞ்சாங்க, பல்வேறு சமூக பணிகளை செஞ்சாங்க. ஒரு விதமான ஒரு சமூக நல்லிணக்க ஆட்சி நடந்தது. இல்லை 54 வருஷம் ஆட்சி. இது வந்து பேசப்படக்கூடிய ஒரு வரலாறு, அது மறைக்கப்பட்ட வரலாறாக தான் இன்னைக்கு இருக்கு. பாண்டிய சுல்தான்களை பற்றி யாருமே பேசுவதில்லை. அவர்களுடைய வாரிசுகள் இன்னும் இருக்கிறார்கள் மதுரையில. அவர்கள் வந்து இன்னும் ஏழை எளிய மக்களாக கூட இருக்கலாம். இன்னைக்கும் மதுரையில வந்து நிறைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான். ஏன்னா அதுக்கு முன்பாக மதுரையில வந்து எப்படி இஸ்லாமியர்கள் மதுரைக்குள்ள வந்தாங்க, நீங்க எல்லா ஊர்லயும் முஸ்லீம்கள் வந்திருப்பாங்க. ஆனா மதுரைக்குள் இருக்கின்றவர்களுக்கும் அங்குள்ள மக்களுக்குன்ற உறவு வந்து ரொம்ப வித்தியாசமானது. நீங்க வேற ஊர்ல பார்க்கவே முடியாது. இன்னைக்கு உணவு பழக்க வழக்கங்கள் அங்கிருந்து வந்தன. பல்வேறு உணவு பழக்கங்கள் அங்கிருந்து அவர்கள் கொண்டு வந்த பல இதாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த பேச்சு வழக்குகள், வார்த்தைகள் மதுரையில வந்து இன்னைக்கும் ஸ்லாங்கா பேசக்கூடிய பல்வேறு வார்த்தைகள் இந்த பாண்டிய சுல்தான்கள் காலத்தில் கொண்டு வந்த புழங்கிய வார்த்தைகள் இன்னைக்கு இருக்கு.
ஓ அப்படிதான். ஓ ஓ
நீங்க மதுரையே வித்தியாசமா பேசுறாங்க. அந்த வார்த்தைகள் எல்லாமே அப்பொழுது இங்க வந்த வார்த்தைகள். ஏன் மதுரை வந்து தமிழ்நாட்டில் வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது? இன்னும் ஏன் வந்து அந்த அந்த மண்ணில் வந்து அதனுடைய உடல் மொழியிலிருந்து அவங்களுடைய அந்த அந்த மனது, அந்த விருந்தோம்பல் குணம் கொண்டு வந்தது அவர்கள். அது எல்லாமே வந்து அதோட பின்னி பிணைந்து இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கணும். அதனாலதான்
தமிழர்கள் தொன்மையில விருந்தோம்பல் இருக்கு, மதுரையினுடைய தனித்துவத்துல சுல்தானுடைய ஆட்சி இருக்குங்கிறீங்க.
அதாவது அது உண்மை, தமிழர்களுக்கு அந்த விருந்தோம்பல் இருக்கிறது. ஆனால் மதுரையில இருக்கின்ற அதை நீங்க வித்தியாசமா பார்க்கணும். நீங்க அதை வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா, அந்த அவர்கள் வீரத்தை கூட, அதாவது அன்பை கூட வீரமாக காண்பிக்க குடிக்கிற அந்த பண்பு எப்படி வந்ததுங்கிறீங்க.
நீ சாப்பிடல உன்னை கொன்னே முடியாது, நீ சாப்பிட்டு தான் போற, நீ ஈரலை சாப்பிடனா உன் ஈரல் எடுத்துருவே அப்படிங்கிற மாதிரி.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கணவன் மனைவியை பார்த்து சொல்லுவா, மனைவி கணவனை பார்த்து சொல்ற வார்த்தை, எங்க போயிட்ட, கொல்ல போறேன் பாரு அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா.
இந்த வார்த்தை வேற எந்த ஊர்லயும் பேச மாட்டாங்க.
குழந்தைய தாய் அப்படின்னு சொல்லி நீ அடி வாங்கியே நீ சாக போற அப்படின்னு அப்படின்னா அடிச்சு கொல்ல போறாங்கன்னு அர்த்தம்.
அர்த்தம் அதான் இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான கலாச்சாரம். இதெல்லாம் வந்து காரணம் வந்து இப்படிப்பட்ட ஒரு பல்வேறு சமூகங்களுடைய ஆட்சி முறையும் அதிலிருந்து அனுபவம் தான் அந்த மக்களுக்கு கொடுத்ததுன்னு நான் பார்க்கிறேன்.
உண்மையிலே ரொம்ப தொடங்கும் போது ஒரு மாதிரியான அனுபவத்தை தந்து முடியும் போது இன்னும் ஒரு பேர் அனுபவத்தை தந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா மதுரை, சமூக நல்லிணக்கம், சுல்தான்கள், இஸ்லாம் பரவியது, மாலிக் கபூர் படையெடுப்பு, அதை எடுத்து மாலிக் கபூரை எதிர்த்து திரண்ட இஸ்லாமியர்கள்னு பல்வேறு சுவாரஸ்யமாக இன்னைக்கு சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை இந்த நேர்காணல் மூலமாக சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேர்காணலிருந்து இன்னும் பல்வேறு கேள்விகளும் நேர்காணலுக்கான விதையும் நீங்கள் போட்டிருக்கீங்க. எப்படி இஸ்லாம், முஸ்லீம்கள் இல்லை, இஸ்லாம் எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தது, எப்படி சேர மன்னன் அங்கே போனார், மதுரைக்கு வந்ததுக்கும் மற்ற பகுதிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பல்வேறு கேள்விகளோடு அடுத்தடுத்த நேர்காணல் தொடரலாமா அப்படிங்கிற அந்த ஒரு ஆச்சரியத்தையும் பல்வேறு கேள்விகளையும் சுவாரஸ்யத்தையும் இந்த நேர்காணல் எடுத்திருக்கு. மிக்க நன்றி.